Hi hello lovely people, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஸ்ட்ரிக்ட்லி நோ ரூல்ஸ் மங்காத்தா டா. எஸ், Mankatha ReRelease அதோடைய ப்ரீ சேல்ஸ். ஒவ்வொரு தேட்டருக்காரங்களும் எங்கள் ஊரில் எங்கள் தேட்டரில் எத்தனை டிக்கெட் வித்துட்ருக்கு அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து சோஷியல் மீடியாவில் போட்டுட்ருக்குறாங்க. அதையெல்லாம் பார்க்குறப்ப என்னப்பா இன்பமாக இருக்குதப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. ப்ராப்பரான ஒரு ரீரிலீஸ் அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண டைமில். ஸோ அதை வந்து கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் பக்காவாக ஒரு புது படத்துக்கு எந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணணுமோ அந்த மாதிரி சன் பிக்சர்ஸ் அவங்களுடைய ஆன்லைன் ப்ரொமோஷன் டீம் மூலமாக பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. கவுண்ட் டவுன் போஸ்டர்ஸ் என்ன, இது வரைக்கும் பார்க்காத அஜித் சார் ஸ்டில்ஸ் என்ன, வேற லெவலில். அதுவும் இல்லாமல் ப்ரொமோ அவார்டு கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப ஏய் இதெல்லாம் நமக்கு நடந்ததே இல்லையடா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த அஜித் சார் ஃபேன்ஸும் அப்படியே பேனு பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடந்த ஒரு 10-15 வருஷத்தில் அஜித் சார் மிஸ் பண்ணது அதான். அதாவது தனக்குன்னு ஒரு கொள்கை போட்டுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு படங்கள் பண்ணது ஒன்று, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இறங்கி ஒரு ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய டீம் கூட சேராமல் அவர் வந்து படம் பண்ணது. ஸோ இது எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த ரீரிலீஸை வந்து சன் பிக்சர்ஸ் அதகலப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்போவுமே ரீரிலீஸ் அப்படின்னு சொன்னால் சென்னை, கோயம்புத்தூர், அதுக்கப்புறமா மதுரை, திருச்சி கூட சில நேரம் தான் உள்ளே வரும். இங்கெல்லாம் வந்து பயங்கரமாக புக்கிங் ஆகுது, பயங்கரமாக செலிப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் பார்ப்போம். நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து பெருசாக ஷோ கொடுப்பாங்க, பட் கூட்டம் அந்தளவுக்கு பெருசாக இருந்ததில்லை. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1, 2, 3, 4 ஸ்க்ரீனில் என்னமோ போட்டிருக்கிறாங்க. எல்லாருமே லிமிட்டடாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அடுத்தடுத்து புது படங்கள் வருது, அதுக்கப்புறமா போன வாரம் ரிலீஸ் ஆன படங்கள் இருக்குது. எல்லா ஷோஸ்க்கும் பிரித்து தானே கொடுக்கணும், அப்படி பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு ஸ்க்ரீனில் வந்து பக்காவாக செலப்ரேஷன் மோடுக்கு நம்ம அஜித் ஃபேன்ஸ் வந்து வந்திருக்கிறாங்க. தேட்டர் ஃபுல்லாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ரீரிலீஸ் படத்துக்காடா, அதுவும் பல தடவை சன் டிவி, கேடிவி எல்லாத்துலேயும் போட்டு பார்த்த, அது போக சன் நெக்ஸ்டில் பார்த்துருப்போம், அது போக டவுன்லோட் பண்ணி வேறு நிறைய பேர் பார்த்துருப்பான். இப்படியெல்லாம் பார்த்துமே இந்த படத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கத்தானே செய்யுது அப்படின்றதெல்லாம் பார்க்குறப்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இந்த மதிப்புக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அஜித் சார் வந்து லிமிட், எந்த ஒரு லிமிட்டுக்குள்ளேயும் அடக்காமல், எந்த ஒரு ரூலையும் ஃபாலோ பண்ணாமல் ஃபுல் ஃப்ளெஜாக இறங்கி ஒன்று பண்ண சம்பவம் தான் இந்த மங்காத்தா. ஸோ அதை வந்து அந்த டைமில் பார்த்தவங்களுக்கு வந்து அது ஒரு பயங்கரமான ஒரு வைபாக இருந்தது. இப்போ உள்ள ஜென்ரேஷன், அப்போல்லாம் ரொம்ப சின்ன பசங்களாக இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை நம்ம வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்த்துருக்க மாட்டோமா, நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டமோட பயங்கரமாக அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்களே, அவங்க எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு பூன் மாதிரி பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேட்டர் வைப் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்குறதுக்காகவே கண்டிப்பாக இந்த மங்காத்தா படத்தை வந்து எல்லாருமே வந்து பார்ப்பாங்க அப்படின்றது. ஏன்னா டிவியில் பார்க்குறதுக்கும் தேட்டரில் அந்த ஒரு ஆடியோ எஃபெக்டில் கேட்குறது பார்க்குறது அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே இந்த படத்தை வந்து இன்னொரு வாட்டி எல்லாருமே பார்ப்பாங்க அப்படின்ற கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. அப்புறமா முக்கியமாக எப்போவுமே இந்த ரீரிலீஸ் மொத்தமாக ரிலீஸ் அப்படின்னு சொன்னாலே சென்னையில் வந்து ரோஹிணி தேட்டர், அதுக்கப்புறமா கமலா சினிமாஸ், இவங்க ரெண்டு பேர் தேட்டரில் எவ்வளோ தூரத்துக்கு வந்து டிக்கெட் விற்கிது அப்படின்றத வந்து எல்லா ரசிகர்களும், எல்லா பெரிய நடிகர்களுடைய ரசிகர்களும் உத்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கமலா சினிமாஸ் வந்து புக்கிங் ஆரம்பித்து 25 நிமிஷத்தில் 5000 டிக்கெட் வித்துருச்சு அப்படின்னு சொன்னது. அப்புறமா நம்ம ரோஹிணி சினிமாஸ் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளில் மட்டும் 20,000 டிக்கெட் விற்றுருக்குறோம், ரீரிலீஸில் வந்து இது ஒரு ரெக்கார்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாகவே டே 1ல் கமலா சினிமாஸில் வந்து 2 ஸ்க்ரீன் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, 10,000 டிக்கெட் விற்றுருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்களே வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துடைய ரீரிலீஸை எல்லாருமே எதிர்பார்த்துருக்குறாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது மக்களே. ஆக்சுவலாக மங்காத்தா 2011 வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிருந்தது. 14 வருஷம் கழித்து இப்போ ரீரிலீஸு. 2011 ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதோடைய வைபே வேறு. ஃப்ரெண்ட்ஸோட போய் உட்காந்து, அதுவும் கீழே எக்ஸ்ட்ரா சேர்லாம் போட்டு அங்கே இருக்க முடியாமல் தரையில் உட்காந்து பார்த்த படம் அந்த படம். டே 1ல் காலையில் ஒரு ஷோ, நைட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு வெறிகொண்டு பார்த்த படம். அதுவும் குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ்லாம் வந்து அதிரி புதிரியான கிளைமேக்ஸு. ப்ளஸ் இன்னொன்று இந்த படத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், ஒரு உச்ச நடிகர் வில்லனாவே படம் முழுக்க வில்லனாவே பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக மாற்றி விட்டதே வந்து இந்த படம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே வில்லன் அப்படின்ற அந்த கேரக்டர் இருக்குது அப்படின்னு சொன்னாலே இன்னொரு ரோலையும் சேர்த்து பண்ணிப்பாங்க எல்லா நடிகர்களும். ஏன் அஜித் சார் கூட வாலியில் வந்து ஒன்று நல்ல கேரக்டர், இன்னொன்று வில்லன் அப்படின்ற மாதிரி தான் நடிச்சிருப்பார். பட் ஒரே ரோல் தான், ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல் ஃப்ளெஜாக வில்லன். ஸோ அந்த மாதிரி ரோல் பண்ணது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மங்காத்தா படத்தில் அஜித் சார் தான். ஸோ எல்லா ஒரு புதுவித தொடக்கத்துக்கும் நம்ம அஜித் சார் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு அதுக்கப்புறமா நான் இந்த சீன்லேயே இல்லைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுதான் உண்மையிலேயே கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ இந்த மங்காத்தாவுடைய ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், அல்லது இவ்வளோ புக்கிங்ஸ்லாம் வர்றதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு 11-12 வருஷமாக நம்ம அஜித் சார் டோட்டலாக இதைத்தானே விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் எல்லாருக்குமே வரத்தான் செய்யுது. நீங்கள் எதை மிஸ் பண்ணிருக்கீங்க பார்த்தீங்களா சார் அப்படின்னு சொல்லி இங்கே நிறைய அஜித் சார் ரசிகர்களே அவங்கள ட்விட்டர் ஹேண்டில் பேசுகிறதெல்லாம் பார்க்குறப்ப இப்படிப்பட்ட, அதாவது எந்த ரூல்ஸ், எந்த ரெகுலேஷன்ஸ், எந்த இதையுமே ஃபாலோ பண்ணாமல் ஃப்ரீ ஃப்ளோயிங்காக அஜித் சாருடைய அந்த ஃபுல் ஸ்கோப்னு ஒன்று உண்டு இல்லையா, அந்த ஸ்கோப்பை 100% உரிச்சு வச்சு எடுத்து கொடுத்த படம் தான் இந்த மங்காத்தா. ஸோ அதைத்தான் இத்தனை வருஷம் மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம அஜித் சார் ரசிகர்கள். அப்பப்போ சில படங்கள் நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு, பட் 100% ஃபுல்லாக எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு $1 மில்லியன் கேள்வி தான். ஸோ அதுக்குண்டான விடை தான் இந்த ரீரிலீஸோடைய புக்கிங்ஸில் நம்மளாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு படம் எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்ச ஒரு படம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், அப்புறமா technical team, camera work, editing, direction department அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்காவாக அமைஞ்சு அப்படியே வந்து செரிஷாக ஒரு மெமரியை கொடுத்த படம் தான் மங்காத்தாடா. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ வெள்ளிக்கிழமை அஃப்கோர்ஸ் தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஓப்பனிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ரீரிலீஸ் அப்படின்றதுல சாதனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கில்லி படத்தை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து படையப்பா படம். ஸோ இந்த ரெண்டு படத்தையும் பீட் பண்ணியிருக்கு. அதாவது ஓவரால் மொத்த கலெக்ஷன் நான் சொல்லலை, அந்த டே ஒன் புக் ஆயிருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸில் வந்து மங்காத்தா வந்து அந்த ரெண்டு படத்தையும் முந்தி போயிருச்சு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நான் வந்து நிறையா விஷயங்கள் பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ரொம்ப சின்ன குழந்தையா நீங்கள் இருந்தீங்க, எங்களால் அந்த டைமில் தியேட்டரில் போய் பார்க்க முடியல அப்படின்னு நினச்சவங்க, அதாவது டிவியில் இந்த படத்தை பார்க்குறப்ப நினச்சிருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கொஞ்சம் கூட யோசிக்காமல் டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். ஆடியன்ஸ் வைபோட இந்த படம் பார்க்குறப்ப எப்படி இருக்குது, அதாவது ஃபேன்ஸ் பண்ணுற அலப்பறை ஒன்று இருக்குல்ல, அதை தாண்டி ஒட்டுமொத்தமாக ஆடியன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே உட்காந்து கூட்டமாக ஒரு தேட்டரில் உட்காந்து இந்த படம் பார்க்குறப்ப என்ன ஒரு ஃபீல் கொடுக்குது அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மிஸ் பண்ணாமல் இந்த மங்காத்தா ரிலீஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. ஸோ கண்டிப்பாக 23 அன்னைக்கு படம் பார்த்துட்டு வந்து நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அதை வந்து சொல்லுவோம். ஏன்னா நம்ம அந்த டைம்லாம் யூடியூப் சேனல்லாம் இல்லை, ஆனால் நிறையா பெரிய தலைக்கட்டுகள்லாம் மங்காத்தா படத்துக்கு வந்து ரிவ்யூலாம் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நம்ம இட்டிசன்னா பயங்கரமாக கொடுத்துருக்காப்புல. இப்போ பார்த்துட்டு என்ன சொல்லுவாப்புல, பார்க்க வெயிட் பண்ணுறேன். வேனுக்குனே வீம்புக்குனே சொல்லுவாப்புல, நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாப்புல. பட் பரவாயில்ல. ஆனால் எனக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்துட்டாவது அஜித் சார் வந்து இறங்கி ஒரு சம்பவம். இப்போ குட் பேட் அக்லி பண்ணது வேற. நான் என்ன சொல்கிறேன்னா, மங்காத்தா வந்து மாசும் இருக்கும், அதே டைமில் பயங்கரமான கண்டென்ட் ஓரியன்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து அஜித் சார் இறங்கி பண்ணார் அப்படின்னு சொன்னால் காலத்துக்கும் நின்று பேசும். அதுக்கு வந்து ஒரு பிள்ளையார் சொல்லியே இந்த Mankatha ReRelease வந்து போடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம் மக்களே. So that's it. கண்டிப்பாக எனக்கு தோணுன விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். OG Ajith fans, come on, I say strictly நமக்கு நோ ரூல்ஸ். மங்காத்தாடா.